வணக்கம். இண்டிபெண்டன்ட் சர்வதேச செய்திகளுக்காக உங்கள் ஏகே. பாகிஸ்தான் தாக்குதலில் 3 ஆப்கான் கிரிக்கெட் வீரர்கள் பலி. ரேஸிலிருந்து ஆப்கான் விலகல். ஆப்கானிஸ்தானின் பக்திகா மாநிலத்தில் பாகிஸ்தானின் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 8 பேர் உயிரிழந்தனர். அதில் ஆப்கான் கிரிக்கெட் வீரர்களான கபீர், சிப்கத்துல்லா, ஹாரூன் ஆகிய 3 இளம் வீரர்கள் பலியாகியுள்ளனர். இந்த கொடூர தாக்குதலை ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் நடத்திய கோழைத்தனமான தாக்குதல் என்ற கடும் வார்த்தைகளில் கண்டித்த ACB, வருத்தத்தின் அடையாளமாக பாகிஸ்தான் இலங்கை இணைந்து நடத்த இருந்த ட்ரைநேஷன் T20 தொடரிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளது. இண்டிபெண்டன்ட் செய்திகளுக்காக உங்கள் ஏகே. நன்றி, வணக்கம்.